பொதிகை மலை காட்டுக்குள், பொருணை நதி வீட்டுக்குள், எதுகைகளின் கூட்டுக்குள் இமை திறந்து எழுந்தவளே, நதிவைகை நாட்டுக்குள் நடம்புரிந்த ஏட்டுக்குள் மதிப்புலவர் பாட்டுக்குள் மதுரையிலே வளர்ந்தவளே, பொறியாளும் நேரத்தில் புரளாத மகிழ்வெல்லாம் நான் பொறியாளும் நேரத்தில் புரளாத மகிழ்வெல்லாம் தன் வரியாளும் நேரத்தில் வரமாகத் தந்தவளே, கவியாளும் என் ஆசை கடலாக விரிந்தோடி செவியாள புவியாள சென்னாவில் வந்தவளே, தலைமகனாய் வள்ளுவனை நிலைமகனாய் பாரதியை தலைமகனாய் வள்ளுவனை நிலைமகனாய் பாரதியை கலைமகனாய் கண்ணதாசன் வாலியையும் கண்விழிக்க வைத்தவளே, உன் பிழை மகனாய் கூட என்னை பேச வைத்தால் ஆகாதா? அலை மகனாய் உன் நாவில் என் ஆயுளெல்லாம் போகாதா? வளர்ப்பு மகனல்ல நான் உந்தன் வார்ப்பு மகன் எனக்காட்டு, வளர்ப்பு மகனல்ல நான் உந்தன் வார்ப்பு மகன் எனக்காட்டு, சிவப்பள்ளும் என் நாவில் செந்தமிழை நீ ஊட்டு, அலை வணங்கி கரை மணலின் அடிதொட்டு பணிதற்போல் தலை வணங்கி நான் உன்னை தமிழ்த்தாயே வணங்குகிறேன். ஒன்பதாவது வருடமாக நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த பெருமைக்குரிய புத்தக கண்காட்சிக்கு அடிவேராக ஆணிவேராக அமைந்திருக்கிற மாவட்ட நிர்வாகத்தையும் மேடையிலே இருக்கின்ற மேன்மையாளர்களையும் அரங்கத்தில் இருக்கின்ற ஆண்டோர்களையும் சான்றோர்களையும் நான் பணிவோடு வணங்குகிறேன். உண்மையிலேயே நிரம்ப மகிழ்ச்சியோடு நான் நின்று கொண்டிருக்கிறேன். இறைவனினுடைய அருளாலும் தமிழினுடைய ஆசியாலும் உலகமெங்கும் இருக்கிற எத்தனையோ மேடைகளில் ஏறுவதற்கான வாய்ப்பு கிடைக்க பெற்றாலும் என்னுடைய தாமிரபரணி நதிக்கரையிலே இருக்கிற மேடையிலே ஏறுகின்ற பொழுதுதான் எனக்குள்ளே இருக்கிற தமிழ் மகிழ்ச்சியோடு ததும்புகிறது என்று நான் கருதுகிறேன். உண்மையிலேயே அரங்கத்தை பார்க்கின்ற பொழுது கொஞ்சம் வருத்தமாக இருந்தாலும், கூட்டம் குறைவாக இருக்கிறதே என்கிற வருத்தம் இருந்தாலும் இருந்தாலும் இவர்கள் குறைவாக இருந்தாலும் எண்ணங்களில் நிறைவாக இருப்பவர்கள் தான் இங்கே இருப்பார்கள் இருக்கிறார்கள். அதனால் எத்தனையோ வரிகள் இருந்தாலும் இரண்டு வரிகளிலே இருக்கிற திருக்குறள் ஜெயிப்பது மாதிரி ஆயிரம் ஆயிரம் பேர் இருப்பதை விடவும் கொஞ்சம் பேர் இருக்கிற இந்த கூட்டம், அதிலும் இங்கே படைப்பாளிகள், அவர்களை பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்கிறது. எதிரே பட்டிமன்றத்தை பட்டி தொட்டிகளெல்லாம் எடுத்து சென்ற ஐயா புத்தனேரி செல்லப்பா அமர்ந்திருக்கிறார்கள், நம்முடைய கணபதி சுப்பிரமணியம் அமர்ந்திருக்கிறார். சொல்லிக்கொண்டே போகலாம். நான் பிறகு வருகை பட்டியல் மாதிரி மாறிவிடும் என்னுடைய பேச்சு. ஆக படைப்பாளிகளுக்கு மத்தியிலே நான் பேசுகிறேன் என்று நினைக்கின்ற பொழுதே நிரம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது.
இந்த கூட்டம் குறைவாக இருக்கின்றது என்பதை காண்கின்ற பொழுதே எனக்கு ஒரே ஒரு செய்தி தான் நினைவிற்கு வரும். இங்கே நாரும்புநாதனை பற்றி சொன்னார்கள், மறைந்தவரை பற்றி. உண்மையிலேயே அப்படி இலக்கிய உலகம் இழந்த ஒரு மாபெரும் பேச்சாளர் சமீபத்திலே திருச்சியிலே இருந்த நந்தலாலா, ஒரு அற்புதமான பேச்சாளர் நந்தலாலா. அவரோடு நிறைய மேடைகளில் பயணம் செய்திருக்கிறேன். அவர் கயத்தாறு பட்டிமன்றத்தில் ஒரு முறை பல வருடங்களுக்கு முன்பு கயத்தாறிலே ஒரு பட்டிமன்றம், திண்டுக்கல் லியோனி அவர்கள் வளர்ந்து வருகிற நேரம், கூட்டமே இல்லையா. அப்பொழுது பேச வந்த நந்தலாலா சொன்னாராம், திருநெல்வேலி மாவட்டத்தில் எத்தனையோ ஊர்கள் இருந்த பிறகும் கட்டப்பொம்மனை கயத்தாரில் கொண்டு வந்து ஏன் தூக்கிலே போட்டார்கள் என்று இன்றுதான் தெரிகிறது. இந்த ஊரில் என்ன நடந்தாலும் கேட்பதற்கு யாரும் வரமாட்டீர்கள் போல் இருக்கிறது என்று அவர் சொன்னதாக ஒரு செய்தியை அவரே பகிர்ந்து கொண்டார். அதுதான் என் நினைவிற்கு வருகிறது. இருந்தாலும் நான் முதலில் குறிப்பிட்டது மாதிரி ஒருமுறை அண்ணன் காளிமுத்து அவர்கள், தமிழகத்தின் தலை சிறந்த பேச்சாளர் காளிமுத்து அவர்கள் மதுரை மீனாட்சியம்மன் கோவிலிலே பேச வருகிறார். பதினோரு பேர் தான் எதிரே அமர்ந்திருக்கிறார்கள். அப்பொழுது காளிமுத்து அல்லவா அவர் சொன்னார், கூட்டத்திற்கு வருகின்ற மக்களை ஒவ்வொரு விதமாக அழைப்பார்கள். திரையரங்கிற்கு வருகிறவர்களை ரசிகர்கள் என்று சொல்வார்கள், அரசியல் கூட்டங்களுக்கு வருகிறவர்களை தொண்டர்கள் என்று சொல்வார்கள், இலக்கிய கூட்டங்களுக்கு வருகிறவர்களை பார்வையாளர்கள் என்று சொல்வார்கள், அது மாதிரி கோவிலுக்கு வருகிறவர்களை பக்த கோடிகள் என்று சொல்வார்கள். ஆக இங்க பதினோரு பேர் இருந்தாலும் ஒவ்வொருவரும் ஒரு கோடி, நீங்கள் பதினோரு கோடி பேருக்கு மத்தியில் தான் நான் பேசுகிறேன் என்று என்னை சமாதானம் செய்து கொள்கிறேன் என்று காளிமுத்தவர்கள் சொன்னது என் நினைவிற்கு வருகிறது. ஆக இந்த மாலை நேரத்தில் உங்களையெல்லாம் சந்திப்பதிலே உண்மையிலே நான் நிரம்ப மகிழ்ச்சியோடு இருக்கிறேன். எனக்கு தரப்பட்டிருக்கிற தலைப்பு வாசிப்பதும் வாசித்ததும் யோசித்ததும். உண்மையிலேயே நிறைய படிக்க வேண்டும் என்று எனக்கு முன்னால் அற்புதமாக உரையாற்றிய பேராசிரியர் சவுந்தர மகாதேவன் அவர்கள் சொன்னார்கள். அதிலே இரண்டாவது கருத்தே இல்லை. ஆனால் சில புத்தகங்களை படிக்கின்ற பொழுது இதை ஏன் படித்தோம் என்று யோசிக்க வேண்டியது இருக்கிறது. அப்படிப்பட்ட படைப்புகளும் சில சமயம் வந்து விடுகின்றன. அதனால் ஒரு படைப்பு என்பது எப்படி இருக்க வேண்டுமோ அப்படிப்பட்ட படைப்புகளை வாசிப்பது அவசியம் என்று நான் கருதுகிறேன். என் ஞான தந்தை என்று நான் கொண்டாடுகின்ற காவிய கவிஞர் வாலி ஒருமுறை சொன்னார், ஒரு படைப்பு என்பது எப்படி இருக்க வேண்டும், ஒரு இடத்திலிருந்து அது இன்னொரு படைப்பிற்கு நம்மை அழைத்து செல்ல வேண்டும். ஒரு இடத்திலிருந்து அது இன்னொரு படைப்பை நோக்கி நம்மை அழைத்து செல்ல வேண்டும். அப்படி ஒரு ஆர்வத்தை நமக்குள் தூண்ட வேண்டும் என்று சொல்லிவிட்டு கவியரசர் கண்ணதாசனுடைய பாடலை அவர் மேற்கோள் காட்டினார். சவாலே சமாளி படத்திலே ஒரு பாடல், நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே என்கிற பாடல். இந்த நிலவை பார்த்து வானம் சொன்னது, நிழலை பார்த்து பூமி சொன்னது என்று எழுதிவிடலாம். ஆனால் சரணத்திலே கவியரசர் எழுதுவார், புதியதல்லவே தீண்டாமை என்பது, புதுமை அல்லவே அதை நீயும் சொன்னது, சொன்ன வார்த்தையும் இரவல் தானது, திரு நீலகண்டரின் மனைவி சொன்னது.
அந்த பாட்டை கேட்கிறவன் திருநீலகண்டர் என்றால் யார், அவர் மனைவி என்ன சொன்னா அப்படின்னு யோசிப்பான். ஆக அந்த பாட்டை, ஒரு படைப்பை நாம் பார்க்கிற பொழுது அது இன்னொரு படைப்பிற்கு நம்மை அழைத்து செல்ல வேண்டும். அதுதான் சரியான படைப்பு என்று காவிய கவிஞர் வாலி சொன்னார். அதுதான். ஏனென்றால் ஒரு எந்த இடமாக எப்படிப்பட்ட படைப்பாக இருக்கலாம். அதாவது உவமைக் கவிஞர் சுரதா நான் வியக்கக்கூடிய கவிஞர்களிலே ஒருவர். ஏனென்றால் இன்று மரபு கவிதை எழுதுவதே அரிதாகிவிட்டது. பாப்பாக்குடி செல்வமணி மாதிரி சிலர் தான் நமக்கு கிடைத்திருக்கிறார்கள் மரபு கவிதை எழுதுவதற்கு. மரபு கவிதை எழுதுவதே இன்று அரிதாகிவிட்டது. சுரதா அவர்கள் ஒரு முறை எழுதுகின்ற பொழுது இவருக்கு என்ன தெரியும் என்று ஒருவர் எழுதுகிறார். அது குமுதம் வார இதழிலே வந்த செய்தி. அதற்கு சுரதா சொன்ன பதிலே இன்று இலக்கிய உலகத்தில் நிலைத்து நிற்கிறது. ஒரு பதில் சொல்வது கூட எப்படி சொல்ல வேண்டும் என்று சுரதா என்னை யோசிக்க வைக்கிறார். உனக்கு என்ன தெரியும் என்று கேட்பவர்களை பார்த்து சுரதா சொல்கிறார், ஆடுதற்கு தெரியாத பருவ மங்கை அழகான முற்றத்தை கோணல் என்றால் வீடு கட்டி வைத்தவர்கள் சிரிப்பதன்றி வேறென்ன செய்வர்? எந்த நாளும் இலக்கியத்தில் ஈடுபடாதிருக்கும் இவர் எந்தன் பாட்டை எடை போட வந்துவிட்டார். மாடு முட்டி கோபுரங்கள் சாய்வதில்லை, மாணிக்கம் கூழாங்கல் ஆவதில்லை. அந்த மாடு முட்டி கோபுரங்கள் சாய்வதில்லை என்கிற சொற்றொடர் இன்று நிலைத்து விட்டது. ஒரு எதிர்ப்பிற்காக சுரதா சொன்ன ஒரு சொல் அதுதான். காவிய கவிஞர் வாலியிடம் பிரபல நாவலாசிரியர் நா பார்த்தசாரதி கேட்கிறார். எல்லோரும் அறிந்த செய்தியாக கூட இருக்கலாம். நீங்கள் எதற்கு வாலி என்று பெயர் வைத்துக் கொண்டீர்கள்? ஏனென்றால் நாப்பா அவர்களுக்கு கவியரசர் கண்ணதாசன் மீது மிகுந்த பக்தி. அந்த அளவிற்கு பக்தி வாலியிடம் கிடையாது. வாலியிடம் ஆரம்பத்திலே கேட்கிறார், நீங்கள் எதற்கு வாலி என்று பெயர் வைத்துக் கொண்டீர்கள்? வாலி சொல்கிறார், ராமாயணத்திலே வருகின்ற வாலிக்கு ஒரு வரம் உண்டு. அவன் எதிரில் யார் வந்தாலும் அவர்கள் வீரத்தில் பாதி வாலிக்கு போய்விடும். அதனால் தான் ராமரே மறைந்திருந்து கொள்கிறார். அது மாதிரி எனக்கு எதிரில் யார் வந்தாலும் அவர்கள் அறிவில் பாதி எனக்கு வந்துவிட வேண்டும் என்றுதான் வாலி என்று பெயர் வைத்துக் கொண்டேன். அவர் பெயர் ரங்கராஜன். வாலி என்று பெயர் வைத்துக் கொண்டேன் என்று வாலி சொல்கிறார். உடனே நாப்பா சொன்னாராம், அப்படியா? ஆனா உங்களை பார்த்தா அப்படி ஒன்றும் அறிவு வந்தவர் மாதிரி தெரியலையே. உடனே வாலி சொன்னார், என்ன செய்வது, எனக்கு எதிரில் வருகின்ற எல்லோரும் உங்களை போலவே இருக்கிறார்களே. அதாவது ஒரு பதில் சொல்வது கூட. பேரறிஞர் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ரெண்டு சட்டமன்றத்தினுடைய கடைசி கூட்டத்தொடர், ஐம்பத்தி ஏழு எலெக்ஷன்ல ஜெயிச்சு அந்த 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 சட்டமன்றத்தினுடைய கடைசி கூட்டத்தொடர். சி சுப்பிரமணியம் அவர்கள் சொல்கிறார், நான் இனிமேல் சட்டமன்றத்திற்கு போட்டியிடப் போவதில்லை, பாராளுமன்றத்தில் நிற்கப் போகிறேன், அதனால் என்னை எல்லோரும் வாழ்த்தி அனுப்புங்கள் என்று சி சுப்பிரமணியம் சொல்கிறார்.
அண்ணா பேசுகிறார், பேரறிஞர் அண்ணா பேசுகிறார். நாங்கள் பதினைந்து பேர் சட்டமன்றத்திற்கு வந்தோம். முதன் முதலாக நாங்கள் சட்டமன்றத்திற்கு வந்தோம். இயேசுநாதர் தன்னுடைய சீடர்களை வழிநடத்துவது மாதிரி சி சுப்பிரமணியம் தான் எங்களை வழிநடத்தினார் என்று அண்ணா சொல்கிறார். முதல்வர் காமராஜர் முதல்வராக அமர்ந்திருக்கிறார். அண்ணா சொன்னவுடன் சி சுப்பிரமணியம் உடனே எழுந்து, என்ன இயேசுநாதர் வழி நடத்துவது மாதிரி நான் நடத்தினானா அப்படின்னா என்னையும் தூக்கில போட்டு என்னையும் சிலுவையில் அறைஞ்சிருவீங்களா என்று கேட்கிறார். உடனே அண்ணா சொன்னார், சி சுப்பிரமணியம் அவர்கள் இயேசுநாதருடைய வரலாற்றை சரியாக படிக்கவில்லை என்று நினைக்கிறேன். இயேசுநாதர் சிலுவையில் அறையப்படுவதற்கு காரணம் அவருடைய எதிரிகள் அல்ல, அவருடைய தொண்டர்களில் ஒருவர் தான். உடனடியாக அங்கிருந்த காமராஜர் விழுந்து விழுந்து சிரித்தாராம். உடனே சி சுப்பிரமணியம் சொன்னாராம், இந்த ஆள்கிட்ட ஜெயிக்கவே முடியாதுப்பா என்று அண்ணாவை பார்த்து சொன்னாராம். ஆக பதில் சொல்லும் போது கூட எப்படி சொல்ல வேண்டும் என்று இவர்கள் நமக்கு சிந்திக்க ஒரு யோசி ஒரு யோசனையை நமக்குள் விதைக்கிறார்கள். அப்படிப்பட்ட படைப்புகளை படிக்கின்ற பொழுது நீங்கள் ஒரு சினிமா பாடலை வைத்துக் கொள்ளுங்கள். எத்தனையோ திரைப்பட பாடல்கள் இருக்கின்றன. நான் அந்த துறையிலே இருப்பதால் சில பாடல்களை பார்த்து வியந்திருக்கிறோம், இப்படியெல்லாம் யோசிக்க வைக்கிறார்களே என்று வியந்திருக்கிறோம். அதாவது நினைத்ததை முடிப்பவன் என்று ஒரு படம், புலமை பித்தனுடைய பாடல், ஒரு பாடல். அந்த ஒரு பாடலில் ஒரு பெரிய இடத்திற்கு நம்மை அழைத்து செல்வார். அதாவது திருமண ஊர்வலம் நடக்கிறது, எம்ஜிஆர் பாடுகிறார் கதாநாயகன். த அதில் அமர்ந்திருக்கிற பெண்ணை தன்னுடைய தங்கையாக நினைத்துக் கொண்டு எம்ஜிஆர் பாடுகிறார். அதான் பாடல், பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த என்று பாடல். அந்த பாடலில் புலமை பித்தர் சிலப்பதிகாரத்தினுடைய ஒரு காட்சியை கொண்டு வைப்பார். சிலப்பதிகாரத்தில் க கோவலனும் கண்ணகியும் மதுரைக்குள் வருகின்ற பொழுது அந்த கோட்டையிலே பறக்கிற கொடி காற்றிலே ஆடுகிறது. அதை இளங்கோவடிகள் சொல்கிறார், மதுரைக்குள்ள வராதீங்க வராதீங்க அப்படின்னு அந்த கொடி சொல்லுதான். போருளந்தெடுத்த ஆரலில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கைகாட்ட என்று இளங்கோவடிகள் எழுதுகிறார். இந்த கற்பனையை புலமை பித்தன் ஒரு சினிமா பாட்டில், ஒரு திரைப்பட பாடலில் கொண்டு வைக்கிறார். அந்த ஊர்வலம் நடக்கிறது. அந்த பெண் கழுத்திலே மாலை அணிவி அணிந்திருக்கிறாள் மணப்பெண். அந்த மாலை அங்கும் இங்கும் ஆடுகிறது. அது சாதாரணமாக கார் போத ஓட்டத்தில் கார் ஆடும்போது மாலையும் ஆடுது. ஆனா புலமை பித்தன் எழுதுகிறார், வெண்சங்கு கழுத்தோடு பொன்மாலை அசைந்தாட நான் கண்ட பொருள் கூறவா, என் அண்ணாவை ஒரு நாளும் என்னுள்ள மறவாது என்றாடும் விதம் அல்லவா. அந்த மாலை சொல்லுதான், எங்க அண்ணனை ஒரு நாளும் நான் மறக்க மாட்டேன். அண்ணன் தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறான். அண்ணா எங்க அண்ணனை ஒரு நாளும் மறக்க மாட்டேன், எங்க அண்ணன் ஒரு ஒரு நாளும் மறக்க மாட்டேன்னு அந்த மாலை சொல்லுகிறான். வெண்சங்கு கழுத்தோடு பொன்மாலை அசைந்தாட நான் கண்ட பொருள் கூறவா, என் அண்ணாவை ஒரு நாளும் என்னுள்ள மறவாது. அது பாடுவது எம்ஜிஆர், அவர் அந்த அண்ணாவிற்கு போய்விடுவார். என் அண்ணாவை ஒரு நாளும் மறவாது. அது பாடலாசிரியருடைய அது பாடலாசிரியருடைய திறமை. என்னை யோசிக்க வைக்கிறார். ஒரு பாடலாசிரியராக இருக்க வேண்டும் என்றால் இப்படியெல்லாம் இருக்க வேண்டும். அதாவது நீங்கள் கேட்ட பாடல், புது புது அர்த்தங்கள் என்று ஒரு படம், காவிய கவிஞர் வாலிதான் பாடல்கள். அதுல வந்து கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே என்று ஒரு பாடல். அந்த பாடல் ஒலிப்பதிவு நடக்கிறது. அதாவது ஒரு பாடலில் கூட எத்தனை தூரம் என்னை யோசி யோசிக்க வைக்கிறார்கள் என்று நான் சொல்கிறேன். நீங்கள் எல்லோரும் திரைப்பட பாடல் நிறைய கேட்டிருப்பீர்கள். எனக்கு தெரிந்து இரண்டு திரைப்பட பாடல்களில் மட்டும்தான் பாடலை எழுதிய பாடலாசிரியர் பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்று போல் நேற்று இன்று நாளை படத்தில் எம்ஜிஆர் அவர்கள் பாடிய தம்பி நான் படித்தேன் காஞ்சியிலே நேற்று, அந்த பாடலை பாடுவதற்கு முன்பு கதாநாயகன் எம்ஜிஆர் இசை எம் எஸ் விஸ்வநாதன், பாடல் வாலி என்று சொல்லிவிட்டு தான் ஆரம்பிப்பார். அது ஆரம்பம் இருக்கட்டும், அதற்கு பின்னால் இருக்கிற செய்தி வேறு. கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே என்ற பாடலை கேட்டு பாருங்கள். படத்திலே ரகுமான் பாடுவார், நடிகர் ரகுமான் பாடுகிறார். பாடுகின்ற பொழுது ஒரு இடத்தில் பாடலை நிறுத்திவிட்டு சபாஸ் வாலி என்று சொல்லுவார். தமிழ் சினிமாவில் இதுவரையில் எந்த பாடலாசிரியர் பெயரும் இடையில் சொல்லப்பட்டதே இல்லை. பாடலை நிறுத்திவிட்டு சபாஸ் வாலி என்பார். அதிலும் இசைஞானி இளையராஜா அதற்கு சம்மதிப்பாரா? ஏன் அப்படி சொல்ல வைத்தார்? அங்குதான் அந்த பாட்டை நீங்க கேட்டீங்கன்னா, நல்ல மனையாளின் நேசம் ஒரு கோடி, இந்த பாட்டில் அந்த சரணத்தில் வரும், அந்த வரும் வார்த்தைகள் வரும். நல்ல மனையாளி நேசம் ஒரு கோடி, செஞ்சம் எனும் வீணை பாடுமே தோடி. ஆனா எல்லாருமே நெஞ்சம் எனும் வீணை பாடுமே தோடின்னு தான் இதுவரைக்கும் நினைச்சிட்டு இருக்காங்க. பாடலை பாட வந்த எஸ் பி பாலசுப்ரமணியமும் பாடுகிறார், நெஞ்சம் எனும் வீணை பாடுமே தோடி என்று பாடிவிடுகிறார். வாலி நிறுத்தியா பாரு, பாலு தப்பா பாடுறான் பாரு, நெஞ்சம் எனும் வீணைன்னு. அது நெஞ்சம் எனும் வீணை அல்ல, செஞ்சம் எனும் வீணை. அப்படி என்ன செஞ்சம் எனும் வீணை? வீணையில பல வகை இருக்கான். மரகத வீணை, சாகர வீணை, அப்படி நிறைய ப ஒரு பெரிய பட்டியல் போடுறாங்க. அதில் ஒரு வீணை செஞ்சம் எனும் வீணை. அந்த செஞ்சம் வீணையினுடைய சிறப்பு என்னவென்றால், எந்த ராகத்தை பாடினாலும் அது சோகமாக மாற்றுமாம். கர்நாடக சங்கதி சங்கீதத்தில் சோகமாக சொல்லப்படுகிற தோடி என்கிற ராகத்தை பாடினால் அது மகிழ்ச்சிகரமான ராகமாக மாற்றுமாம். அந்த படத்தினுடைய கேரக்டர், மனைவியால ரொம்ப கஷ்டப்படுகிறவன், ரொம்ப சோகத்தில் இருக்கிறவன், அவன் சொல்றான், நான் வந்து செஞ்சம் வீணை மாதிரி, எனக்கு தோடியை கொடுத்தா கூட உங்களுக்காக நான் சந்தோஷமா பாடுவேன் என்று சொல்கிறான். ஒரு மியூசிக்கல், அந்த அந்த பாடகனை பற்றிய, ஒரு மியூசிஷியனை பற்றிய ஒரு செய்தியை அந்த ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வைத்தே வாலி எழுதிவிடுகிறார். அதனால் தான் இளையராஜா வியந்து இந்த இடத்தில் சபாஸ் வாலி என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னாராம். நீங்கள் நினைத்து பாருங்கள், ஒரு பாடல் அது என்னை யோசிக்க வைக்கிறது. இப்படித்தான். அதனால் தான் என காவிய கவிஞர் வாலியோடு நான் எட்டு ஆண்டுகள் நெருக்கமாக இருந்தவன்.
ஒரு மரபு கவிதையை கூட எவ்வளவு எளிமையாக சொல்ல வேண்டும் என்று சொல்ல வைத்தவர், யோசிக்க வைத்தவர். மாம்பூவின் மென்மையொத்த மாதா நின் மணிவாயின் தாம்பூலம் வாங்கியதால் தமிழ் சொன்னான் காளமேகம். மீன் தூக்கும் விழியாளே மீனாளே மீண்டும் தாம்பூலம் தரித்து எந்தன் தலைமேலே துப்பிடுக. திருவானைக்கு அம்பாளை பற்றி வாலி ஒரு பத்து பாடல் எழுதியிருக்கிறார். உரையே தேவையில்லை. ஒரு மரபு கவிதை கூட எவ்வளவு எளிமையாக இருக்க வேண்டும் என்பதற்கு மாபெரும் உதாரணம் அந்த பாடல்கள். பச்சை பசும் தளிராம் பாலகனாம் சம்பந்தன் கொச்சை மொழி குதப்பி குளக்கரையில் கூவியழ கச்சை முடிச்சவிழ்த்து கருத்த முலை பாலெடுத்து பிச்சை கொடுத்த அன்னையே மிச்சத்தை எனக்கு கொடு என்று எழுதியவர். ஆக படிக்கின்ற பொழுதோ இப்படித்தான் எழுத வேண்டும். அவர்கள் அவர்கள் தான் யோசிக்க வைக்கிறார்கள், எப்படி எழுத வேண்டும் என்று நம்ம யோசிக்க வைக்கிறார்கள். ம.பொ. சிவஞானம் என்கின்ற ஒரு மாபெரும் தமிழறிஞர், அவருடைய அரசியல் கருத்துக்களில் ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் உண்டு, அது வேறு. ஆனால் நூற்றி ஐம்பது புத்தகங்களை எழுதியவர் ஐயா சவுந்தர மகாதேவன் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, வாசியுங்கள் வாசியுங்கள் என்று. அவருடைய புத்தகங்களை வாசிக்க வேண்டும். அதாவது நினைக்க முடியாத கருத்துக்களை. இப்படித்தான் ஏவிஎம் ராஜேஸ்வரி மண்டபத்தில் மாதம் ஒரு நாள் என்று ஒரு வருடம் சிலப்பதிகாரத்தை பற்றி பேசியிருக்கிறார். ஒரு நாள் அவர் மக்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார், இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்திற்கு ஏன் சிலப்பதிகாரம் என்று பெயர் வைத்தார்? இது யோசி அதாவது இந்த செய்தியை படிக்கின்ற பொழுது ம.பொ.சி அதற்காக சொன்ன விளக்கத்தை பார்க்கின்ற பொழுது அது என்னை யோசிக்க வைக்கிறது. அவர் நம்மை யோசிக்க வைக்கிறார். இளங்கோவடிகள் உண்மையிலேயே சிலப்பதிகாரத்திற்கு அந்த காரணத்தால் தான் வைத்தாரா என்று தெரியவில்லை. ஆனால் ம.பொ.சி சொல்லுகின்ற பொழுது அது மாப்போசியுடைய பேச்சு அவ்வளவு எளிமையாக இருக்கும் என்று சொல்வார்கள். அந்த யதார்த்தமாக, அது ஒரு கலை, யதார்த்தமாக பேசுவது என்பது ஒரு கலை. ஒரு நாள் வாலியிடம் பேசுகின்ற பொழுது சொன்னார், வி கே ராமசாமி எப்ப பேசினாலும் எங்க பேசினாலும் எதை பத்தி கவலைப்படப்பட்டாராம். அவர் வாட்டில் யதார்த்தமா பேசுவாராம். அவர் வீடை விற்பதற்கு முயன்றிருக்கிறார். நடிகர் வி கே ராமசாமி கடன் தொல்லை, வீடை விற்கணும், விலை பேசியாச்சு, ஏதோ பிரச்சனை வந்து கேஸ் கோர்ட்டுக்கு போயிடுச்சு நீதிமன்றத்தில். நீதிபதி கேட்டாராம், நீங்க வசதியானவர் தானே, நிறைய நடிச்சிருக்கீங்க, நீங்க எதுக்கு வீடை விற்கணும் அப்படின்னு கேட்டாராம். இல்லை நீதிபதி அவர்களே, எனக்கு இருக்கிற கடனுக்கு தெருவையே விற்கணும், எனக்கு இருக்க கடனுக்கு நான் தெருவையே விற்கணும், கார்பரேஷனில் சம்மதிக்க மாட்டாங்க, அதனால வீடை மக்கி விற்க வந்தேன். என்னப்பா இருந்த ராஸ்கோல்கள் படுத்துகிற பாடு அப்படின்னு அவருக்கே சில உரிய வார்த்தைகள் அதையெல்லாம், அதாவது பேசுவது நீதிமன்றம் என்று கூட இல்லாமல் அந்த யதார்த்தமாக பேசுவார் என்று சொல்வார்கள். இவர் மாப்போசியினுடைய பேச்சை அப்படி குறிப்பிடுவார்கள். அவர் ஒருமுறை சொன்னார், சிலப்பதிகாரத்திற்கு இளங்கோவடிகள் ஏன் சிலப்பதிகாரம் என்று பெயர் வைத்தார் என்று கேட்டுவிட்டு சொன்னார், வால்மீகி ராமாயணத்தில் ஒரு காட்சி, ராமன் சீதை லட்சுமணன் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மாயமான் மாரீசன் கடந்து போகிறான். சீதை எனக்கு வேணும்னு அடம் பிடிக்கிறான் அந்த மானு. ராமன் ஏதோ சமாதானம் சொல்றான், கேட்கல. ராமன் மனைவி கேட்டு விட்டாலே, அழகான மனைவி வேறு, கேட்டு வில்லு எடுத்துட்டு மானை பிடிக்க போறாரு. தெரியும், நடந்தது தெரியும். மாரீசன் கீழே விழுகிறான். சீதை இளங்கோவை அனுப்பிச்சிட்டா.
லட்சுமணனை அனுப்பிவிட்டால் ராமனும் லட்சுமணன் திரும்பி வருகிறார்கள், சீதையை காணவில்லை. எனக்கு தெரிந்து மனைவியை காணவில்லை என்றதும் கதறி கதறி அழுத ஒரே கணவன் ராமன் தான். கதறி, அது சோகமாக கம்பராமாயணத்தை விடவும் வால்மீகி ராமாயணத்தில் அது அதிகமாக காட்டப்படுகிறது என்கிறார்கள். பிறகு வந்து அனுமார் வந்து கூட்டு போறார் சுக்ரீவன்ட்ட. சுக்ரீவனிடம் நடந்ததை சொல்கிறான். அப்பொழுது சுக்ரீவன் சொல்கிறான், நேற்று நான் கானகத்தின் வழியாக நடந்து வந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது வானத்தில் ஒரு பெண்ணினுடைய அழுகுரல் கேட்டது. அது மட்டுமல்ல, தான் அணிந்திருந்த நகைகளை எல்லாம் அவள் எடுத்து கீழே எறிந்தாள். அவற்றை நான் எடுத்து வைத்திருக்கிறேன். அவை உங்கள் மனைவியின் அணிகலன்களா நகைகளா என்று பார்த்து சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு ராமனிடம் கொடுக்க, ராமன் அதை லட்சுமணன் ஒரு பெண் அணிவதைப் போல வரிசைப்படுத்தினாராம். மேலே நெத்திச்சூடி, கழுத்து சங்கிலி, இடுப்பில் அணியக்கூடிய ஒட்டியானம், காலில் அணியக்கூடிய சிலம்பு என்று வரிசைப்படுத்தி பக்கத்திலே இருந்த லட்சுமணனை பார்த்து ராமன் சொன்னாராம், தம்பி லட்சுமணா, இவை உன் அண்ணியாரின் நகைகளா என்று பார்த்து சொல் என்று லட்சுமணனிடம் ராமன் சொல்கிறார். அப்பொழுது லட்சுமணன் சொன்னாராம், அண்ணா, என் அண்ணியை தினமும் பணிந்து என் அண்ணியின் பாதங்களை வணங்கித்தான் எனக்கு பழக்கம். ஒரு நாளும் என் அண்ணியை நான் நிமிர்ந்து பார்த்ததே இல்லை. அதனால் என் அண்ணி தன் பாதங்களில் அணிந்திருந்த சிலம்பு மட்டும்தான் எனக்கு தெரியும், மற்ற நகைகளை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது என்று லட்சுமணன் சொன்னாராம். இதை நிறுத்திவிட்டு, இந்த இடத்தில் நிறுத்திவிட்டு ம.பொ.சி சொன்னாராம், சீதை எப்படி ஒரு பத்தினி தெய்வமோ அதை போல கண்ணகி ஒரு பத்தினி தெய்வம். கண்ணகியினுடைய கதைக்கு கண்ணகி காவியம் என்று பெயர் வைத்து அதை படிப்பவர்களுக்கு கண்ணகியின் முழு உருவமும் நினைவிற்கு வரக்கூடாது. அந்த கதையை படிப்பவர்களுக்கு கண்ணகியின் பாதங்கள் மட்டும்தான் நினைவிற்கு வர வேண்டும் என்றுதான் சிலப்பதிகாரம் என்று பெயர் வைத்தார் என்று ம.பொ.சி சொன்னாராம். நீங்கள் நினைத்து பாருங்கள், ஒரு ஒரு பெயர் கூட நம்ம யோசிக்க வைக்கிறது. இந்த இடத்துல நம்ம புலவர் சண்முக வடிவேலு இருக்கார், திருவாரூர், அற்புதமான பேச்சாளர். அவர் அவருக்கே உரிய நகைச்சுவையில் சொல்வார். ராமன்ட்ட வந்து சுக்ரீவன்ட்ட ராமர் சொல்றாரு, என்னுடைய மனைவியை காணும், மீட்டு தரணும், மீட்கணும்னு அது விஷயம் பேசுறாங்க. சுக்ரீவன் சொன்னாரா, என்னுடைய மனைவி எங்க அண்ணன் வாலி தூக்கி போயிட்டான், என் மனைவியை மீட்பதற்கு நீங்க உதவணும்னாராம். பக்கத்துல இருந்த அனுமார் யோசிச்சாராம், ஓஹோ, கல்யாணம் பண்ணாலே தூக்கிட்டு போயிடுவாங்க இவளுக்கு, கல்யாணமே பண்ணக்கூடாது. இது வந்து அவருக்கே உரிய நகைச்சுவையில் நம்ம சண்முகவடிவேல் ஐயா சொல்வது. எதற்காக என்றால், ஒரு சிலப்பதிகாரம் என்கிற ஒரு பெயர் நினைத்து பாருங்கள், எவ்வளவு தூரம் யோசிக்க வைக்கிறது. ஆக இப்படிப்பட்ட செய்திகளை நாம் வாசிக்கிற செய்திகளை எல்லாம் ஒரு ஐந்து நிமிடத்தில் நான் முடித்து விடலாம் என்று கருதுகிறேன். வாசிக்கக்கூடிய செய்திகளை எல்லாம், அந்த செய்திகள் நம்மை மறுபடி மறுபடி யோசிக்க வைக்கின்றன. அதுதான் முக்கியம். நான் ஒரு சமீபத்தில் என் எஸ் கிருஷ்ணனுடைய வாழ்க்கை வரலாற்றை வாசித்து பார்த்தேன், ஒரு புத்தகம்.
அதாவது ஒரு மனிதன் வாழ்க்கையில் உதவி செய்ய வேண்டும், உதவி செய்ய வேண்டும். ஆனால் இப்படியெல்லாம் செய்ய முடியுமா என்பதற்கு உதாரணமாக வாழ்ந்தவர் கலைவாணர். அதனால் தான் கவியரசர் கண்ணதாசன் தப்பியே பிறந்த நெஞ்சம், தாய் நெஞ்சம், பிள்ளை நெஞ்சம், செப்பரும் கொடையின் நெஞ்சம், தேனிலே தோய்ந்த நெஞ்சம், ஒப்பிலா மணியாம் எங்கள் உயர் கலைவாணன் கொண்ட நெஞ்சம், இப்புவி உளநாள் மட்டும் இனி பிறர் காணா நெஞ்சம் என்று பாடினார். அப்படிப்பட்ட உள்ளவர் ஒரு முறை அவருடைய அசோகா பிக்சர்ஸ் உடைய கணக்கை எடுத்துக்கொண்டு இன்கம் டேக்ஸ் ஆபீஸிற்கு அந்த அசோகா பிக்சருடைய கணக்கை பிள்ளை போயிருக்கிறார். கணக்கை கொடுத்திருக்கிறார். Income tax officer Damodara Rao கணக்கை பார்க்கிறார். பார்த்துட்டு சொன்னாராம், இது என்னையா கணக்கு? சுப்பிரமணியனுக்கு நூறு ரூபா, கந்தசாமிக்கு இரநூறுவா, ஆறுமுகத்துக்கு முந்நூறுரூவா இப்படி எழுதி வச்சிருக்கீங்களே, என்னையா கணக்கு இது என்னாராம். இது அவர் உடனே கணக்கு பிள்ளை சொன்னாராம், இல்லையா, எங்கள் கலைவாணர்கிட்ட வந்து யார் என்ன உதவின்னு கேட்டாலும் உடனே பண்ணிடுவார், எதுவுமே கேட்க மாட்டார், உடனே எடுத்து கொடுத்துருவாரு, அந்த ரூபாயத்தான் எழுதி வச்சிருக்கோன்னு. அப்படிப்பட்ட நல்லவர் அவங்க ஒரு, ஆமையா உண்மையிலே யார் என்ன கேட்டாலும் கொடுத்துருவாரியா, சரி நீங்கள் இங்கே இருங்க என்று சொல்லிவிட்டு அந்த இன்கம் டேக்ஸ் ஆபீசர் நேராக அசோகா பிக்சர்ஸ் ஆபீஸிற்கு போயிருக்கிறார், அந்த அலுவலகத்திற்கு போயிருக்கிறார். அங்கே கலைவாணர் அறைக்கு இவரை அழைத்திருக்கிறார்கள், அனுப்பி வைத்திருக்கிறார்கள். கலைவாணர் இவரை எழுந்து வரவேற்று உட்கார்கள். யார் இருக்கிறாரு? ஐயா, நான் ஒரு ஏழை ஐயா, ஒரு ஆயிரம் ரூபாய் இல்லாமல் என் சகோதரியினுடைய திருமணம் நின்று விட்டது, நீங்க ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா கல்யாணத்தை முடிச்சிடலாம் ஐயான்னு சொன்னாராம். உடனே வந்து என் எஸ் கிருஷ்ணன் சொன்னாராம், ஆயிரம் ரூபாயால் ஒரு திருமணம் நிற்பதா கூடவே கூடாது, நீங்கள் உட்காருங்கள், முதலில் காஃபி சாப்பிடுங்கள் என்று காஃபியை வரவழைத்து விட்டு என்னுடைய கணக்க பிள்ளை இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ் வரைக்கும் போயிருக்காரு. அவர் வந்த உடனே ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு தர்றேன், நீங்கள் எதில் வந்தீங்க ஐயா? நான் நடந்து தான் வந்தேன், உங்கள் வீட்டு வரை என் கார்லேயே உங்களை அனுப்பி வைக்கிறேன், உட்காருங்க என்று சொல்லி சொன்னதும் அவர் தாமோதர ராவ் என்கிற அந்த இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ் அப்படியே எழுந்து நின்று, ஐயா உண்மையிலேயே நான் எதிர்பார்க்கவே இல்லை, உங்கள் கணக்க பிள்ளை வந்து சொன்னாங்க, என்னையா இப்படி கணக்கு எழுதியிருக்கிறீங்கன்னு கேட்டவனா, இல்லை, எதை கேட்டாலும் எங்கள் யார் வந்து என்ன கேட்டாலும் எங்கள் கலைவாணர் கொடுத்து விடுவார் என்று சொன்னார். அது உண்மையிலேயே நிஜம்தானா என்று நான் நினைத்தேன். ஆனால் நேரில் இதை அறிந்து கொண்டேன். இனிமேல் உங்கள் கணக்குகளை அப்படியே நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் ஒரே ஒரு யோசனை, யாருக்கு என்ன பணம் கொடுத்தாலும் ஒரு வவுச்சர் மட்டும் வாங்கி அதோடு இணைத்து விடுங்கள் என்று அந்த இடத்திலே சொன்னாராம். நினைத்து பாருங்கள். அதனால் தான் ஆக இப்படிப்பட்ட செய்திகளை படிக்கின்ற பொழுது இப்படிப்பட்ட செய்திகளை படிக்கின்ற பொழுது இவைதான் என்னை மீண்டும் மீண்டும் இந்த செய்திகளை வாசிக்கின்ற பொழுது இவைதான் நம்மை மீண்டும் மீண்டும் யோசிக்க வைக்கின்றன. ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். நம்முடைய செல்வ கணபதி அவர்கள் எழுதிய புத்தகம் விடை தேடும் வினாக்கள் என்று ஒரு புத்தகம் படித்தேன். அதாவது இவ்வளவு நாளும் நமக்கு தெரியாத பல கருத்துக்களை ஒரு திருக்குறளில் கூட இப்படியெல்லாம் இருக்குமோ இப்படியெல்லாம் இருக்குமோ என்ற ஒரு மிகப்பெரிய புதிய புது புது பொருளை அந்த புத்தகம் தாங்கி நின்றது. அதாவது பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின், நான் ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன், பல செய்திகள் அதில் இருக்கின்றன. பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலின் பெரிது. நீங்க உங்க கையில யாரு திருக்குறள் இருந்தாலும் இதுக்கு பொருள் எடுத்து பாருங்க.
பயன்தூக்கார் செய்த உதவி நயந்தூக்கின் நன்மை கடலின் பெரிது. இதுல எல்லாரும் என்ன சொல்லியிருக்காங்க? எதிர்பாராமல் செய்யக்கூடிய உதவி என்பது செய் நன்றி அறிதல் வரக்கூடிய திருக்குறள். எதிர்பாராமல் செய்யக்கூடிய உதவி என்பது கடலை விட பெரியது. இதுதான். இன்னும் நம்ம புலியூர் கேசிகன் அவர்கள் கடலின் அளவை விட பெரியது என்றும் எழுதியிருப்பார். இதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வளவு நாளும் பொருள் இதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் செல்வ கணபதி அவர்கள் சொல்கிறார், இதற்கு பொருள் அது அல்ல. பயன்தூக்கார் செய்த நயந்தூக்கி நன்மை கடலின் பெரிது என்பது திருவள்ளுவர் கடலின் அளவை வைத்து சொல்லவில்லை. என்ன அவர் எழுதுகிறார்? சூரியன் வந்து கடல்கிட்ட தண்ணீரை கேட்கிறது, கடல் கொடுக்கிறது. என்ன நினைச்சு கொடுக்குமா? இப்ப கேட்குது கொடுப்போம், இது எங்க போக போகுது? நாளைக்கு மேகமாக மாறும், மழையாக பொழியும், நதியாக ஓடி மறுபடியும் நம்மகிட்ட தானே வரும் என்று நினைத்து கொண்டு கடல் கொடுக்கிறதாம். அம்மாட்ட ஒருவன் வீட்டில் யாசகம் கேட்டு வருகிறான். அம்மா அவனுக்கு ஒரு சின்ன இட்லியோ ஒரு தோசையோ கொடுக்குறாங்க. நம்ம இன்னைக்கு இவனுக்கு பிச்சை போடுவோம், நாளைக்கு இவன் நமக்கு பிச்சை போடுவான்னு நினைச்சு அம்மா போடுறா? இல்லை. அம்மா செய்கிற உதவி சிறியது, ஒரு தோசை அளவு சின்ன அளவாக இருந்தாலும் இது எதிர்பாராமல் செய்கிற உதவி. கடல் அவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அது எதிர்பார்த்து செய்கிற உதவி. எதிர்பாராமல் செய்கிற இந்த உதவி என்பது கடலினுடைய தன்மையை விட பெரியது. கடலுடைய தன்மை அளவை சொல்லலைன்னு சொல்றாரு. கடலின் தன்மையை விட இது பெரியது என்பதைத்தான் திருக்குறள் சொல்லியிருக்கிறது. நினைச்சு பாருங்க, எத்தனை வருடங்களாக நான் படித்துக் கொண்டிருக்கிறேன். நிறைய இது மாதிரி, அதாவது பேசிக்கொண்டு ஞாப்போல் வளை என்று அவ்வை சொன்னால் ஆத்திச்சூடியில் என்ன எல்லோரும் சொல்கிறார்கள், ஞா மாதிரி வழங்கினோம் வாழ்க்கையில. இல்லை, சொல்கிறார் ஞா என்கிற அந்த வரிசையில் அந்த உயிர்மை எழுத்துக்களில் எந்த எழுத்துக்கும் வார்த்தையே கிடையாது, இங்கனாவுக்கு ஞானாவும் தவிர. இங்கனம் அங்கனம் சங்கு பங்கு அதெல்லாம் இங்கனா வரும். ஞாவனாக்கு வந்து இங்கனம் ஞா நீ நீ எதற்குமே வார்த்தையே கிடையாதான் தமிழ்ல. ஆனாலும் தன்னுடைய வம்சத்தை அது வளைத்து காப்பாற்றி கொண்டிருக்கிறதாம் ஞா. அதே மாதிரி குடும்பத்தில் யாராவது பயனில்லாதவர்கள் இருந்தால் கூட அவர்களையும் நாம் வளைத்து காப்பாற்ற வேண்டும் என்றுதான் அவ்வை ஞா போல் வளை என்று சொன்னாள் என்று சொல்கிறார். நினைத்து பாருங்கள். ஒரு சின்ன சின்ன, அதாவது படித்த விவரங்கள் நாம் படித்தது, ஆனால் சில பேர் தான் அதை யோசிக்க வைக்கிறார்கள். ஆக வாசிக்கிற எல்லாவும் எல்லாமும் நம்மை யோசிக்க வைப்பதில்லை. அப்படி யோசிக்க வைப்பவற்றை நாம் வாசிக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.